எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது எங்களுக்கு நடந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். நைன்டீன்த் செப்டம்பர் அன்னைக்கு நாங்கள் திருச்செந்தூர் போகலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். முருகர் கோயில் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அதனால திருச்செந்தூர் போகணும் அப்படின்ட்டு காலையில் ஒரு அரௌண்ட் லெவன் ஓ கிளாக் போல் கிளம்புனோம். நாங்கள் போகிற வழியில் திருப்பரங்குன்றம் கண்டிப்பாக பார்க்கணும். மதுரை மீனாட்சி அம்மன் ஆப்ஷனில் இருந்துச்சு. டைம் இருந்தால் பார்க்கலாம், இல்லை டேரெக்டாக நைட்டு போய் திருச்செந்தூரில் முருகரை பார்த்துட்டு மறுபடியும் காலையில் ஒரு தடவை குளிச்சுட்டு முருகரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் போகிற வழியில் என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் சாப்பிட்டுட்டு போகிற அந்த ஈவினிங் அந்த டைம்லாம் லேட் ஆயிடுச்சு. அதனால டேரெக்டாக ஃபஸ்ட்டு திருப்பரங்குன்றம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்குது, ஆனால் இப்போ போனாலும் நைட்டில் வந்து முருகரை பார்க்க முடியாது, திருச்செந்தூர் முருகனை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு சரி இங்கே பக்கத்தில் தானே மதுரை மீனாட்சி அம்மன், அதனால போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். போனதும் ஒரு நாங்கள் போகும்போது அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலே ஆயிடுச்சு. சிறப்பு தரிசனத்தில் தான் நாங்கள் போனோம். அப்போவுமே க்ரௌடாக இருந்துச்சு. ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு செவன் தேர்ட்டி அந்த டைமில் போனோம். எயிட் தேர்ட்டி போல தான் சாமி பார்க்க முடிஞ்சுது. எயிட் தேர்ட்டி ஒயிட் கலர் சாரியில் மீனாட்சி அம்மன் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நல்லா தரிசனம் பண்ணோம். அடுத்து வந்து சுந்தரேஸ்வரர் பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு சாமியும் பார்த்துட்டு வெளியில வரும்போது பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்ததும் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு வயசான தாத்தா பாட்டி தான். அரௌண்ட் அவங்களுக்கு செவன்டி ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்சில் இருப்பாங்க ரெண்டு பேருமே. அவங்க வந்து ஒரு நார்த் இந்தியன் ஃபேமிலி. அவங்க வந்து திடீர்னு நான் என் ஹஸ்பண்ட் குழந்தை ரெண்டு மூணு பேர் வந்துட்டு இருந்தோம். எங்களை அப்படியே வழி மறிச்சிட்டாங்க. என்னை கை நீட்டி இப்படி இந்த பக்கம் கொஞ்சம் வாமா அப்படின்னு அவங்க லாங்குவேஜ்ல கூப்பிட்டாங்க. அவங்க நார்த்துன்றனால எனக்கு சரியா புரியல. ஆனால் சம்திங் கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சு நான் போனேன். அவங்க நான் அங்கே போகும்போது என்ன நினைச்சேன்னா, அங்கே வழி தெரியல, எங்க எந்த சாமி இருக்குன்னு தெரியாதனால என்கிட்ட கேட்க போறாங்க அப்படின்னு தான் நினைச்சு போனேன். கிட்ட போனதுக்கு அப்புறம் அவங்க ஒன் மினிட் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாம்பாளத்தட்டுல கொஞ்சம் ஒரு பட்டுப்பாவாடை சட்டை, அப்புறம் ஒரு குங்குமம், மஞ்சள் இந்த இதெல்லாம் வச்சு பழம், கொய்யாப்பழம் ரெண்டு இருந்துச்சு, அதை வச்சு பாப்பா கையில கொடுத்தாங்க. பாப்பாவை நிக்க சொல்லி. எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. அவங்க ஏதோ சம்திங் வேண்டுதல் வச்சிருக்கிறாங்க போல, அது பயங்கரமான வேண்டுதல்னு நினை நினைக்கிறேன். அவங்க அப்படி கொடுக்கவும் என்ன என்ன நடக்குது அப்படின்னு ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கிறதுக்குள்ள அவங்க பாப்பா கையில அதை கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேருமே, அவங்களுக்கு ஏஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன்டி பிளஸ் இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அவ்வளோ ஏஜ் இருக்கிறவங்க டக்குன்னு பாப்பா காலில் விழுந்துட்டாங்க. அவங்க ஏஜ் அவ்வளோ இருக்கு, பாப்பாக்கு வயசு வந்து சும்மா ரெண்டரை வயசு சின்ன குழந்தை, எதுக்கு அவ காலில் விழுறாங்க அப்படின்னு எனக்கு புரியல. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த குழந்தை வந்து பேபி மீனாட்சி, ஆஹ் அதனால குழந்தை எட்டு வயசுக்குள்ள இருக்கிற எல்லா குழந்தைங்களும் வந்து தெய்வத்துக்கு சமமானவங்க, இந்த குழந்தை வந்து பேபி மீனாட்சி, அதனாலதான் நாங்க ஒரு அவங்க வந்து ஒரு பட்டுப்பாவாடை சட்டை வச்சிருக்காங்க, அந்த மீனாட்சி யா மாதிரி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் நாங்கள் போகிறோம். எங்களுக்கு அதை கொடுத்து குழந்தை காலில் விழுந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி கோவிலில் இப்படி விழுறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி உடம்பே சிலுத்துச்சு. அப்புறம் விழுந்துட்டு அவங்க சொன்னாங்க, இந்த குழந்தை வந்து பேபி மீனாட்சிமா, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மூணு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு கோயில் விட்டு வெளியில வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நடந்துருச்சு. அப்படி அவங்களுக்கு அவ்வளோ வயசாகுது, அப்படி என்ன வேண்டுதலாக இருக்கும் இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நெகிழ்ச்சியா இருந்துச்சு. நம்மளுக்கு நடக்காத வரைக்கும் எந்த விஷயமே நம்ம நம்ப மாட்டோம்ல. நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிற பிளானே கிடையாது. ஆனால் நாங்கள் திடீர்னு அந்த டைம் எங்களுக்கு மாறி வந்துச்சு. நாங்கள் மீனாட்சி அம்மன் பார்க்கணுன்னு இருந்திருக்கு, பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு இது பெரியவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம குழந்தைகிட்ட ஒருத்தர் ஆசீர்வாதம் வாங்குறாங்க, அதுவும் வந்து குழந்தைய வந்து பார்த்து பேபி மீனாட்சின்னு சொல்றாங்க. அந்த மீனாட்சி அம்மனுக்கு வந்து பச்சை கலர் தான் ரொம்ப பிடிக்கும், மரகத பச்சை. அதே மாதிரி அவங்க கொடுத்த ட்ரெஸ்ஸும் பட்டுப்பாவாடை மரகத பச்சை நிறத்துல கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு அந்த பாப்பாக்கு திருநீர்லாம் வச்சு விட்டு அவங்களும் வாழ்த்திட்டு இதெல்லாம் பண்ணதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது உண்மையிலே எங்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் தான்.
இந்த ட்ரெஸ் உனக்கு யார் கொடுத்தாங்க?
இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால நான் பண்றேன்.
தாத்தா பாட்டி கொடுத்தாங்களா? சரிடா கண்ணா.
ம்.
எங்க வச்சு கொடுத்தாங்க தாத்தா பாட்டி?
கையில வச்சு கொடுத்தாங்க.
கையில வச்சு கொடுத்தாங்களா?
ம்.
எந்த கோவில்ல வச்சு கொடுத்தாங்க?
அந்த கோயில.
எந்த கோவில்ல?
சிவகங்கை.
ஆ, சிவன் கோயில்லையா?
ஆ.
அது சிவன் கோயில்ல, மீனாட்சி அம்மன் கோவில்.
மீன் கோயில்.
மீனாட்சி அம்மன் கோயில்ல வச்சு கொடுத்தாங்களா இந்த லெஹங்கா உனக்கு?
ம்.
சரிடம்மா.
எனக்கு பட்டு வச்சு விட்டாங்க.
பொட்டு வச்சு விட்டாங்களா உனக்கு?
ஆ.
சரி கண்ணா. சரி, இந்த ட்ரெஸ் நம்ம பத்திரமா தைச்சு எடுத்து வச்சுக்கலாமா?
ம்.
நீ போட்டுக்கிறியா?
ஆ.
உனக்கு பிடிச்சிருக்கா இந்த ட்ரெஸ்ஸு?
ஆ, பிடிச்சிக்குது.
சரிடம்மா.
இதே மாதிரி நம்ப முடியாத நெகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா A T S Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thank you.